அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது பதிவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தாந்திரிகம் இருக்குது, மாந்திரிகம் இருக்குது, ஸ்டோன் மூலியமாக இருக்குது, யந்திரம் மூலியமாக இருக்குது, தாய்த்து மூலியமாக இருக்குது, வசிய பொட்டு மூலியமாக இருக்குது. பொட்டுலாம் இருக்கிற வரைக்கும் வேலை செய்யும். அஞ்சனம்னு சொல்லுவாங்க அதுக்கு, வசிய அஞ்சனம். என்ன மை வாங்கினாலும் சரி, அந்த பொட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பலம் தரும். அதுக்கு சுத்தபத்தமாக இருக்கணும். தீட்டு தீட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த பொட்டை வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஃபார்முலா இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வழி எப்படி உண்டோ அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தவங்க போதை போதை பழக்கத்தில் அடிக்ட் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களே மாறினா மட்டும்தான் உண்டு. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடி பழக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களே நினச்சா மட்டும்தான் அந்த குடி பழக்கத்துலேருந்து விடுபட முடியும். அதுக்கு மெயின் காரணம் என்ன கேட்டிங்கன்னா அந்த மூளை தான், அவங்களோட திங்கிங் தான். பாவம் குடும்பத்துக்கோசம் இருக்கலாம், வாழணும் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருக்கணும். அதுவும் சரியில்லை, இவங்களை கூட்டணும் போனால் கூட ஒரு பழம் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவன் கூப்பிட்டா உனக்கு எங்கே போச்சு புத்தி, புத்தியை தான் சொல்லுவாங்க, சாட்டுவாங்க. உனக்கு எங்கே போச்சு உன் மூளை, உன்னொருத்தன் கூப்பிட்டானா நீ போயிடுவியா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? ஒரு குடியால் குடும்பம் ப்ராப்ளத்தில் வந்து விழும். சம்பாதிக்கிற காசு உங்கள் காசு தான், உங்களை குடிக்காதன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் எதுக்கு குடிக்கிறீங்கன்றது தானேங்க. எதுனா சாதிக்க முடிஞ்சுதா? குடிச்சிட்டு எதுனா சாதிச்சிட்டிங்களா? சண்டை சச்சரவு தான் வரும், வாக்கு வழக்கு தான் ஆகும். அது மாதிரி வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட எதனா ஸ்டோன் இருக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இது பதிவு. இது எப்படி பண்ணோன்னு கேட்டிங்கன்னா அவங்க பேக்கெட்டில் வச்சுக்கணும் இந்த ஸ்டோனு. ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க பண்ணுறவங்க யாரோ அப்படி நினைக்கிறவங்க இது வந்து பேக்கெட்டில் வந்து மட்டும் அந்த இந்த ஸ்டோனை வச்சா போதும். வேறு தாரக மந்திரம் எதுவும் சொல்ல தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அவங்கள வந்து நல்ல ஒரு வழிக்கு கொண்டு போவோம், கொண்டு வரோம். என்னதான் ட்ரிங்க்ஸு இது வந்து ஏதோ மாத்திரையோ டானிக்கோ இல்லை ஆல்கஹாலை வந்து எல்லாம் என்னென்ன வித்தை பண்ணாலும் சரி, கெட்டவன் கிட்ட வராமல் இருந்தாவே இவங்க நல்லவங்களாம் மாறிடுவாங்க. அவங்க நல்லவங்க தான். எவனோ ஒருத்தன் பழக்கத்தை பண்ணிவிட்டு அவன் போயிடுவான். நான் மாறிட்டேன்டா, என்னடா இன்னும் நீ மாறல அப்படின்னு சொல்லிட்டு ஏகத்தாரமாக பேசிட்டு போவாங்க. ஆனால் அதுக்கு ஆள் கொண்டு அது அது அந்த பழக்கத்தை கொண்டு வந்தவங்களும் அவங்க தான் இருப்பாங்க. அதான் யாரை நம்புகிறோமோ அவங்கள நம்பணும். நல்ல விஷயத்துக்கு நட்பு வந்து உதவும். குடி போதையில் ஒரு குடும்பம் போய் சின்ன பின்னமாக போயிடுச்சுன்னா யாருமே வரமாட்டாங்க. நான் இன்றைக்கி விளையாட்டாக கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதோ ஏதோ கதைலாம் சொல்லுவாங்க. நான் என் நீதின்னு சொல்லுவாங்க. சம்பளம் வாங்கிட்டா டின்னரு ட்ரீட்டு அப்படின்னு போவீங்க. அதெல்லாம் உங்கள் உங்களோட பர்ஸ்னலு. ஏன்னா இது இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் ஒருத்தவங்க கெட்டு போயிடவே கூடாது, நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போயிடக்கூடாதுனால தான் வீடியோவில் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். இது வந்து ஸ்டோன் தான். இது நீங்கள் வைக்கும்போது உங்களோட மனசை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு போகும். என்னைக்குனா ஒரு நாள் வந்து உங்களை மாற்றும் இந்த கல். போதை பழக்கம் என்ன போதை பழக்கமாக இருந்தாலும் சரி, தீய பழக்கத்தில் இது என்ன நேரத்துக்குன்னா போதை பழக்கம்னு கேட்டிங்கன்னா குடி, சிகரெட்டு, ஆன்ஸ், இந்த மாதிரி போதை வஸ்து எல்லாமே தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது கூட போதை, அது ஒரு கெட்ட பழக்கம் தான். அதுவும் இங்கே த இங்கே பதிவில் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போவீங்க, ஒரே ஒரு சிகப்பு கலர் கயிறு கட்டிடுவீங்க, சாமி மேலே சத்தியம் வச்சுருவாங்க, நான் இவர் குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இருக்கிறவருக்கும் நல்லவராக தான் இருப்பாங்க. எப்போ விட்டாரோ அத்தனையும் ஒரே நாளில் குடிச்சிடுவார். எத்தனை நாள் குடிக்காமல் இருந்தாங்களோ அத்தனை நாளில் குடிச்சு எங்கன்னா ஊந்து கிடப்பார். அவங்கவுங்க அனுபவம் தான் அங்கே பாடம். இந்த பதிவில் வந்து இந்த கல்லை பற்றி சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்குறாங்க. இது வந்து தொழில் ரீதியாக நம்ம வந்து பண்ணுறோம். உங்களுக்கு நான் கற்றுக் கொடுப்பேன், நீங்கள் வாங்க என் கையில் பாடம் கற்றுக்கோங்க. இந்த கல் பேர், இதோட அற்புதம்லாம் கற்று தருவேன். இது வந்து பப்ளிக்காக வந்து இது வந்து இந்த விஷயம் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் பண்ணுறதுனால நாங்கள் முயற்சி பண்ணி சில கிளைண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவு தான் இந்த கல்லோட ரேட்டு வந்து ரொம்ப குறைவு தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இது ஒரு பீஸு. ஒரு பீஸு பெருசாக கிடைக்கலாம், சின்னதாக கிடைக்கலாம். இந்த கவர் ஃபுல்லாக வச்சுருந்தோம், ஓகேங்களா. இது வந்து தனியாக வந்து ஒரு எல்லாருமே போதை வஸ்துவில் வரமாட்டாங்கல்ல, நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு பயன்படுத்துகிற பொறுத்து தான் இது. இது வந்து பேக்கெட்டில் வச்சா போதும், தலைகாணி தலைகாணியில் வச்சா போதும். வச்சு பாருங்கள், படிப்படியாக நீங்கள் அந்த பழக்கத்துலேருந்து விடுபடுவீங்க. உங்களுக்கே அந்த யோசனை வரும். உங்கள் கூட இருக்கிறவங்களாம் விலகிடுவாங்க. ஃபஸ்ட்டு கெட்டவன் விலகிட்டாவே நீங்கள் நல்லவனாகிடுவீங்க. உனக்கு உனக்கு துணை இருந்தால் தானே உனக்கு பிரச்சனை. குடிக்கிறதுக்கு ஒரு துணையை தேடுவீங்கள்ல, அது இல்லைன்னா நீங்களே தெரிஞ்சிடுவீங்க. உங்களை உங்களுக்கு ஒரு சஜஷன்லாம் கிடைக்கும். இந்த ஸ்டோனை அவ்வளோ விஷயம் பண்ணோம்.
கடவுளை எப்படி நம்புகிறோம்? கடவுளும் கல் தான். ஆனால் கோயிலுக்கு போகிறோம்ல, நம்புகிறோம்ல கடவுள் இருக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு வரம் தான் இது. முயற்சி பண்ணி பார்க்கலாம வந்து இதெல்லாம் திருத்திடுமா, நான் ஊர் பேச்சே கேட்கல, இந்த கல் பேச்சை நான் கேட்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா அப்படியே நின்றுட்டு போங்க. எத்தனை நாள் உங்களோட வா வாழ்க்கை வந்து தொடர்ந்துங்கன்னே போகும் சொல்லுங்கள். உங்களுக்கும் குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது. இது நான் சஜஷன்லாம் பண்ணல, அனுபவம். ஏன்னா என்ன சொன்னாலும் சரி வர மாட்றாங்க. வீட்டில் வந்து நகையெல்லாம் வச்சுலாம் போயிட்டு குடிக்கிறவங்க அவங்களாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோவில் எதுக்கு வந்து இதுக்கெல்லாம் ஸ்டோன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஸ்டோன் இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஸ்டோன் இருக்குது, நம்மளுக்கு எதிரியை போக வைக்கிறதுக்கு ஸ்டோன் இருக்குது, எல்லாத்துக்குமே ஸ்டோன் இருக்குது. இப்போது நான் கற்றுக்கிறது வந்து நான் இன்னொருத்தவங்களுக்கு வந்து பப்ளிக்காக வந்து நம்ம வைக்க முடியாது. இது நான் வியாபாரி, நான் உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு இது நான் வியாபாரி, ஓகேங்களா? இது நான் கற்றுன்னுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோன்லாம் குடிக்கு வந்து இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூப்பில் சேனல் போட்டு பார்த்தா கூட இருக்காது. எந்திரம் போட்டு தரேன், தாயத்தை போட்டு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? மூளையை வந்து டைரெக்டாக வந்து ஓகே பண்ணுற ஒரு சக்தி வந்து எதுக்குமே கிடையாது. ஸ்டோனுக்கு உண்டு, கடவுளுக்கு உண்டு. உங்களோட டைமிங், நேர காலம் அது சரி பண்ணும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதோ வந்து திருப்பியும் நான் சொல்கிறேன், கல் வந்து நீங்கள் கற்றுக்கணுன்னா என் கூட பாடத்துக்கு வாங்க, உங்களுக்கு எல்லாம் பா எல்லாமே நம்ம கற்று தருவோம். அதுக்கு கட்டணம் கொடுத்துட்டு கற்றுக்கோங்க. நீங்களும் ஒரு வித்தையை வித்தையை வந்து நீ ஏற் ஏற்படுத்திக்கலாம். இது வந்து நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டா உங்க நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தான் வழி சொல்ல முடியும். இதுவே உங்கள் வாழ்க்கை கிடையாது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனையில் வேண்டிங்க, இப்போ ஒரு தாய்க்கு வந்து ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, நான் இந்த பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தாயத்தை எழுதி கொடுத்துருவாங்க. அதில் என்ன நான் போட்டுக்கிறேன்னு யாருன்னா சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க கற்றுக்கின பாடம் அது. இப்போ நான் இந்த பொருள் இந்த பொருள் வந்து இவ்வளோன்னு தான் இருக்குது, இந்த பொருள் அவ்வளோ வேலை பண்ணமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணால் தான் தெரியும். ஒரு ஒரு அடிக்ட்லேருந்து விடுபடவே இருபத்தோரு நாள் ஒருத்தன் ஒரு ஒரு பொ ஒரு ஒரு பொருளை தொடாமல் இருந்தால் அவன் விடுபட்டு வந்துடுவான். அது தெரியுமா? இந்த மாதிரி நம்மளோட நம்பிக்கை, நம்ம உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, நானும் நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து முக்கியமாக இருக்கும். நான் வந்து ஏனோ தானோன்னு நம்ம பேசுகிறேன்னு நினச்சினீங்களா அதுக்கு வந்து க எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. இது கடவுள் வந்து அவங்கவுங்க தலையெழுத்தை வந்து நிர்ணயிக்கிறது, நான் வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குன்றது நம்ம தகவலில் கொடுக்க முடியும் தவிர இதுதான் வாழ்க்கை உங்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அடிக்டில் இருக்கிறவங்க மீண்டு வெளியே வர்றதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் இந்த விஷயம். நம்ம முயற்சி பண்ணி பார்த்ததுனால இந்த விஷயம் பண்ணோம், அன்றதுனால நம்ம தகவல் கொடுக்கலாம். யாருமே கெட்டுலாம் பிறக்கிறதே கிடையாது, நல்லவங்களாக தான் பிறக்கிறாங்க. சில பழக்க வழக்கத்தில் கலந்துக்கும் போது தான் அவங்க கெட்டவங்களோ நல்லவங்களோ மாறுறாங்க. இதுக்கு வந்து ஞானியெல்லாம் ஆகணும்லாம் அவசியம்லாம் கிடையாது, தத்துவம்லாம் கிடையவே கிடையாது. அவன் வீட்டில் வலி வந்தால் தான் அவனுக்கு தெரியும். இப்போது யார் வீட்டில் வலி இருக்கோ அவங்க குடும்பம் தான் அதோட வலியை வந்து அனுபவிக்க போகிறாங்க. அதிலிருந்து மீண்டு மீண்டு வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இத்தூண் தான் ஸ்டோன் இருக்கும். இதே வரும் ஒரு பத்து கேரட் மேலே வரும். சின்னதும் வரும், பெருசும் வரும். பீஸ் பீஸாக வந்தாலும் கவலைலாம் பட தேவையில்ல. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நல்ல வழியாக பண்ணும். நான் பாருங்கள், பத்தொம்போது கேரட் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கல். இதில் பீஸ் பீஸாகவும் வரும். யாருக்கு வந்து ஆனால் இந்த பொருள் வேலை செய்யும். ஓகேங்களா? கொரியர் ஃபேர் மட்டும் உங்களுது. இது இப்போ நான் சொல்கிறேன், வீடியோவில் சொல்கிறது ஒன்றே ஒன்று என்னென்னா, இருக்கிறவருக்கும் பதிவில் தரப்படும். இல்லாத போது இந்த பொருள் என்ன எனக்கு என் கையில் கேட்டிங்கன்னா அது நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. இது எப்பயோ நம்ம வாங்கி வச்ச பொருள். இப்போ வந்து இந்த ஒரு பதிவில் வந்து ஒருத்தவங்க கேட்டதுனால குடி பழக்கத்துக்கு எதனா ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டதுனால இது ஈஸியாக வச்சுக்கலாம். அவங்க மாற்றமே தெரியும், அவங்கள அவங்களோட நடவடிக்கையே சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். நல்ல பாண்டிங் இருக்கும், ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், குட் ஃபீல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க மா மாறிட்டாவே ரொம்ப விசேஷம் தானே. அதுக்கு கடவுள் அமைச்ச ஒரு வரப்பிரசாதம். நாளாக ஏற்படுத்தி கொடுத்ததெல்லாம் கிடையாது. இந்த பொருள் தான் அவ்வளோ வேலை பண்ணோம். முயற்சி பண்ணி பாருங்கள். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். படிப்படியாக தான் வாழ்க்கையே வரும். இன்றைக்கே வச்சுட்டா போதை பழக்கத்துலேருந்து மீண்டு வந்துடுவாங்களா அப்படின்னு வர்றதெல்லாம் மேஜிக். இது உடம்புல ஊறும் அவங்களோட கெட்டவோட ஆறாவெல்லாம் க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்களே நல்லவங்களாக மாறிடுவாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் பாசிங்க்கு வீடியோ போடுறவங்க கிடையாது நான். அதை மட்டும் நான் மனசில் நினச்சிக்கோங்க. சம்பாதிக்கிறதுக்கு வழி இது கிடையாது, கேட்டதுக்கு வழி. நீ யார் ஒருத்தர் இந்த மாதிரி அடிக்டில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்லாம் எதனா வேறு இருக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இது வாழ்க்கைக்கு வழி உண்டு அப்படின்னால இந்த வீடியோ பதிவை வந்து முடிவு கொள்கிறேன். மிக்க நன்றி. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.